மூணு நபிமார்கள் அல்லாஹ் ஒரே சமுதாயத்துக்கே அனுப்பியிருக்கான். அது அல்லாமல் அதே சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதரும் வாழ்ந்திருக்கார். அவர் என்ன சொன்னார், அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பெருமதி என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா யாசின்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு வரலாறை பற்றி சொல்லும் போதே அல்லாஹுடைய ஸ்டைலே இப்படி தான். குரானை படித்து பாருங்களேன், நிறைய வரலாறுகள் சொல்கிறான், நிறைய சம்பவங்கள் சொல்லி காமிக்கிறான். அது சொல்லும் போதே ஆரம்பமே அல்லாஹ் அப்படியே ஆர்வம் ஊட்டுற மாதிரி தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிப்பான். அதே அதே மாதிரி ஒரு ஆர்வமூட்டி இதை உன்னுடைய சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், இவங்களுக்கு இதை முன்னுதாரணமாக காமிங்க, இப்படியே தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிப்பான். அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறான். வல்ரிபுல்லாஹ் மஸலன் அஸ்ஹாபுல் கரியத்தி இது ஜாஹல் முர்சலூன். ஒரு ஊராருடைய தூதர்கள் வந்தாங்க, ஒரு ஊருக்கு தூதர்கள் வந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கங்கிற காரியத்தை உங்களுடைய சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள். இது அர்சல்னா இலைஹிம் இஸ்னைன், அவங்களுக்கு நம்ம ரெண்டு தூதரை அனுப்பணும். ஒரே சமுதாயத்துக்கு ரெண்டு தூதரை அனுப்பணும். ஆனால் அவங்கள நம்பாமல் பொய்ப்பிச்சாங்க. அதனால ஃபஅஸ்ஸஸ்னா பிசலாசின், மூன்றாவதாக ஒரு தூதரை வலுப்படுத்தியும் நம்ம அம கொடுத்தோம். அப்பையும் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா நம்பலை. அவங்க என்ன சொன்னாங்க, அந்த நபிமார்கள் சொன்னாங்க, ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன், நாங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள்னு அந்த மக்களிடத்துல சொன்னாங்க. சொல்லும்போது அவங்க என்ன செஞ்சாங்க, இவங்கள நம்பலை. நீங்கள் என்ன மாதிரி எங்களை மாதிரி மனிதர்கள் தான், நீங்கள் அல்லாஹ்விட்டிருந்து வந்த தூதர்கள்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க நம்பலை, நம்பிக்கையை மறுத்தாங்க. அவங்க சொன்ன விஷயங்களை இவங்க மறுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அல்லாஹுவை நம்புங்க, உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைச்சிக்கங்க, அல்லாஹுக்கு இணை வைக்காதுன்னு நல்ல வார்த்தைகள் தான் அவங்களிடத்துல சொன்னாங்க. ஆனால் அவங்க என்ன செய்யலை, அதை அவங்க நம்பிக்கவே இல்லை. நாங்கள் உங்களை ஒரு கெட்ட சகுனமாக தான் நாங்கள் பார்க்குறோம், இங்கேருந்து போயிடுங்க, நீங்கள் போகலை அப்படின்னு சொன்னால் கல்லால் எரிஞ்சு உங்களை சாகடிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்பயும் அந்த நபிமார்கள் கேட்குறாங்க, உனக்கு நல்ல விஷயம் தானப்பா சொல்கிறேன், அல்லாஹுவை நம்பி பொய் பேசாதன்ற மாதிரி உனக்கு நல்ல விஷயங்கள் தானே எடுத்து சொல்கிறான், வாழ்க்கையில் நம்ம எப்படி செயல்படணும் இப்படின்ற மாதிரி எல்லா நல்ல விஷயம் மட்டும்தானே நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், உங்ககிட்டேருந்து ஏதாவது கூலி எதிர்பார்க்குறோமா? அப்படி இருந்தாலும் நீங்கள் இப்படி தான் எங்களை கல்லால் அடித்து சாகடிப்பேன்னு நினைப்பீங்களா அப்படின்ற மாதிரி கூட அந்த தூதர்கள் கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போதும் அவங்க என்ன செய்யலை, அந்த நபிமார்களை நம்பலை. அப்போ என்ன செய்கிறாரு, ஒஜாமினல் அக்ஸல் மதீனா, மதீனா ஒரு கடைக்கோடியிலிருந்து ஒரு ம மனிதர் வர்றார். மதீனான்ற ஒரு வார்த்தை ஒரு சிட்டி அப்படின்ற மாதிரி மீனிங் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ கடைக்கோடியிலிருந்து ஒரு மனிதர் வர்றாரு. வந்து அந்த மனிதர் சொல்றாரு, காலையா கோமித்தபல் முர்சலீன், என் சமுதாயமே இந்த தூதர்களை நீங்க பின்பற்றுங்களேன். தபியும் அல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரன் வஹும் முஹ்ததுன், உங்கள்கிட்ட எந்த கூலியுமே கேட்கல, அப்பேற்பட்ட இந்த நேர்வழியை காட்டக்கூடிய இந்த தூதர்களை நீங்கள் பின்பற்றுங்களேன். அவர் என்ன சொல்றாரு, அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்க்கு இணை கற்பிக்காத உங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணுன்றதை சொல்றாரு, நல்ல விஷயங்கள் சொல்றாரு, எந்த கூலியும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல. அப்பேற்பட்ட இந்த மனிதர்களை நீங்கள் பின்பற்றுங்களேன், அவர் பின்பற்றாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு, பின்பற்றுங்களேன்ற மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாரு அந்த மனிதர். அந்த மனிதர் இன்னும் சொல்லி காமிக்கிறாரு, என்ன படைச்ச ரப்புவை நான் எப்படி வணங்காம இருக்க முடியும், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அவனை அல்லாஹுவை வணங்காமல் வேறு கடவுளை நான் ஏற்படுத்திக்கிட்டேன்னா இந்த மூணு பேரும் எனக்கு பரிந்துரை செஞ்சால் கூட அந்த பரிந்துரை என்னுடைய ரப்பிடத்துலேருந்து எனக்கு பயனளிக்காது. நான் அல்லாஹுவை வணங்குறேன், நான் இவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் பின்பற்றுறேன், அவங்கள நான் நம்புகிறேன்ற மாதிரி சொல்கிறார். என்னுடைய பேச்சையாவது கேளுங்க, எனக்கு நீங்கள் செவிசாயிங்கன்ற மாதிரியும் அந்த மனிதர் சொல்கிறார். ஆனால் இவங்க ஏற்றுக்கலை. இந்த மனிதரையும் சேர்த்து என்ன செஞ்சிட்டாங்க, சாகடிச்சிட்டாங்க, அவங்க மரணிச்சிட்டாங்க. மரணிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் தாலா அந்த மனிதன்கிட்ட சொன்னதா சொல்லி காமிக்கிறான், கீழே துஹலில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்துக்குள்ளே நுழையுங்கன்னு அந்த மனிதன்கிட்ட சொன்னேன். இப்படி தான் அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். அவரிடம் அது நம்ம சொன்னோம். சொல்லி சொல்லும் போதும் அந்த மனிதர் என்ன சொல்றாரு, காலை யாலைத்த கௌமி யஅமலூன் பிமா கஃபரலி ஓ ரப்பி ஒஜால்னி மினல் முஸ் முக்ரமீன். என்னுடைய சமுதாயம் இதை பார்க்கணுமே, என்னுடைய சமுதாயம் அல்லாஹ் தாலா என்னை மன்னிச்சு என்னை மரியாதைக்குரியவங்களோடத்துல ஒன்று சேர்த்து வச்சிருக்கானே, என்னை சொர்க்கத்தில் அல்லாஹ் வச்சிருக்கானே, இதை என்னுடைய சமுதாயம் பார்க்கணுமே, இவங்க பார்க்கணுமே அப்படின்ன மாதிரி ரொம்ப ஆர்வமாக அந்த மனிதர் சொன்னார் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். ஆனால் இந்த மக்கள் ஏற்றுக்காததுனால பிறகு அவங்கள நம்ம அழிச்சோன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காமிக்கிறான். இதில் நாம் நினைக்க வேண்டிய, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல வார்த்தை அவர் சொன்னார். இந்த நபிமார்கள் அவங்க அவங்களுடைய கடமையை சொன்னாங்க. ஆனால் இந்த மனிதர் என்ன செஞ்சாருன்னா நல்ல வார்த்தையை சொன்னார், நல்ல விஷயம் தானப்பா சொல்கிறாரு அப்படின்னு அட்வைஸ் நல்ல விதமாக அவர் கொடுத்தாரு. அந்த அட்வைஸை கொடுத்தது, ஒரு நல்ல வார்த்தையை சொன்னதுனால அவர் மரணிச்சு எத்தனையோ வருஷமாச்சு, எத்தனையோ ஆண்டாயிடுச்சு. அவர் மரணித்த பிறகும் இன்றளவும் அல்லாஹ் தஆலா அவரை பற்றி பேச வச்சிருக்கான். இன்றைக்கும் நம்ம குர்ஆன் எடுத்து பார்க்குறோம். அன்னைக்கு ரசுல்லா மரணிச்சே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேலாச்சு. அன்னைக்கு ரசுல்லா பார்த்தாங்க, இன்னைக்கு நாம் பார்க்குறோம். அப்போ எத்தனை பேர் அல்லாஹ் அவருடைய செய்தியை நாம் படிக்கிறோம். நல்ல எண்ணத்தோட பேசும்போது அதுக்கு கொடுக்குற பெருமதி அல்லாஹ்விடத்துல ரொம்ப பெருசு. நாளைக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிப்பான், நீ நல்லது சொன்ன, இங்கே அவருக்கு நான் சொன்னேன், அவர்கிட்டேருந்து பத்து பேருக்கு போணுச்சு, பத்து பேர்ல நூறு பேருக்கு போணுச்சு, நூறு பேர்லேருந்து ஆயிரம் பேருக்கு போணுச்சு, அவங்க அவங்க நல்லது நினைக்க ஆரம்பித்தாங்க. இத்தனை பேரோட பெருமதியும் உனக்குன்னு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் அவருக்கு தூக்கி கொடுப்பான். அவ்வளவு பெரிய நம் நன்மையை அவர் சம்பாதிக்க போகிறார். அப்போ நல்ல விஷயத்துக்கு அல்லாஹ்விடத்துல பெருமதி கூட அதிகம். அப்போ நல்ல எண்ணத்தை நம்ம விதைப்போம், நல்ல எண்ணத்தை நம்ம செயல்படுத்தவும் ஆரம்பிப்போம். அல்லாஹ்விடத்துல ரொம்ப கிட்ட நெருங்கிக்கிட்டே இருப்போம், நன்மை எதிர்பார்த்துட்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.